அந்த அரங்குக்கு தேவையற்ற கருத்து. கலைஞரை பத்தின ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அதை வெளியிடக்கூடியவர் வந்து மூத்த அமைச்சர் வந்து ஏவா வேலு. அவரை பத்தி பேசியிருக்கலாம், அமைச்சரை பத்தி பேசியிருக்கலாம், அல்லது அந்த புத்தகத்தை பத்தி பேசிருக்கலாம், இல்ல கலைஞரை பத்தி பேசியிருக்கலாம். அந்த நிகழ்ச்சியில ரஜினிகாந்த் அவர்கள் திமுகவுடைய சீனியர்களை பத்தி பேசுறதுக்காகவே அழைத்து வரப்பட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப அது சரி அப்படின்ற இடத்துல வரும்போது அது துரைமுருகன் பண்ண ரியாக்ஷன் சரி அப்படின்ற இடத்துல முடியுது. ஏன் அப்படின்னா அப்ப துரைமுருகன் எந்த அளவுக்கு அந்த கருத்தால பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத துரைமுருகன் பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது அவர் தெரிவிக்கிற கருத்து மூலமா ஸ்டாலின் புரிஞ்சிருப்பார்ல. தன்னோட குரு வந்து காயப்படுத்திருக்காரு ரஜினியால அப்படின்ற அடிப்படையில் உடனடியாக ஸ்டாலின் தானே இந்த விஷயத்தை வந்து முன் வந்து அவர் வாய் திறந்து பேசியிருக்கணும். அவரே எதுவுமே பேசவே இல்லை. உங்களோட வாரிசு அரசியல் விமர்சனம் பண்றாருன்னு வைங்களேன், அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க? அந்த அது உங்களுக்கு அசிங்கமால போய் முடியும். திரைத்துறை நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ரெகுலரா பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்கா? ரெகுலரா தொலைக்காட்சியில தமிழக அரசியல கவனிக்கிற பழக்கம் இருக்கா? சென்னையில இருக்க கட்சியின் தலைமைக்கு கட்டுப்படாத பல கவுன்சிலர் இருந்தாங்கிறத வெளிப்படையா பார்த்தோம். அப்ப ஏன் ரஜினி கருத்து சொல்லல?
வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் அன்பழகன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏவாவேலு வெளியிட்ட கலைஞர் எனும் தாய் புத்தக விழாவில் ரஜினி பேசுனதையும் துரைமுருகன் பேசுனதையும் இன்னைக்கு பெரும் விவாதமா இருக்கு. யார் பேசினது ரைட் அப்படின்ட்டு ஒரு பெரிய விவாதமே எல்லா மீடியாவிலும் நடக்குது, மக்கள் மத்தியிலும் நடக்குது. நீங்க சொல்லுங்க, இதுல துரைமுருகன் ரைட்டா பேசியிருக்காரா இல்ல ரஜினி ரைட்டா பேசியிருக்காரா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த விஷயத்துல வந்து தவறுன்னு பார்த்தா ரெண்டு பேர்ட்டையும் தவறு இருக்கு, சரின்னு பார்த்தா ரெண்டு பேர்ட்டையும் சரி இருக்கு. ஏன் ரெண்டு பேரையும் வந்து இதுல இணைச்சு சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறு அப்படின்றத எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, அந்த நிகழ்ச்சியில ரஜினிகாந்த் தெரிவித்த கருத்து, அந்த நிகழ்ச்சி வந்து கலைஞரை பத்தின ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அதை வெளியிடக்கூடியவர் வந்து மூத்த அமைச்சர் வந்து ஏவா வேலு. அவரை பத்தி பேசியிருக்கலாம், அமைச்சரை பத்தி பேசியிருக்கலாம், அல்லது அந்த புத்தகத்தை பத்தி பேசிருக்கலாம், இல்லை கலைஞரை பத்தி பேசியிருக்கலாம். அந்த நிகழ்ச்சியில வந்து திமுகவில் இந்த மாதிரினா மூத்த சீனியர்லாம் இருக்காங்க, சாரி இந்த திமுக மூத்தவர்கள், அதாவது நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, வெளியே போறாங்க, கிளாஸ்ல உட்காந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றது அப்படிங்கிறது அந்த அரங்குக்கு தேவையற்ற கருத்து. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது அப்படி பார்த்தா தப்பு ரஜினி கிட்ட ஆரம்பிக்குது. அப்படி அரங்குல தேவையற்ற கருத்து பேசுறதுனால ரஜினி மீது ஃபர்ஸ்ட் தப்பு நான் சொல்றேன். இதுக்கு துரைமுருகனோட ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டைல அதுவும் தவறானதான் போய் முடிஞ்சிருக்கு. ஏன்னா வந்து தன்னுடைய கட்சி சார்ந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். அவர் வந்து சினிமா பிரபலம், அவர் வந்து கட்சியுடைய நபர்லாம் கிடையாது, அவர் இது வரணுன்ற அவசியம் கிடையாது. வந்த விருந்தினரை அவர் அப்படிதான் நடத்தணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு அதுவும் அந்த விமர்சனம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருமையில ஒரு ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர் பேசுனது அப்படிங்கிறது ஒரு உள்ளே வந்து ஒரு தவறான விஷயம். அதனால வந்து இந்த விஷயத்துல ரெண்டு பேருமே தவறுன்னு பாக்குறேன். சரின்னு பார்த்தா இந்த விஷயத்துல ரெண்டு பேருமே பண்ண சரின்னு எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, அந்த நிகழ்ச்சியில ரஜினிகாந்த் அவர்கள் திமுகவுடைய சீனியர்களை பத்தி பேசுறதுக்காகவே அழைத்து வரப்பட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா வெளிப்படையா அவர் வந்து ஸ்டாலின் அருகில உட்கார வச்சுட்டு வந்து அவருடைய அமைச்சர் சகாக்கள் மூத்தவர்கள்லாம் வச்சு அவரே அவர்களை பத்தி அந்த இடத்துல மேடையில ஸ்டாலின் உட்கார வச்சுட்டு அவரை பத்தி அப்படி பேசுறது அப்படிங்கிறது உண்மையில வந்து ஒரு தவறான ஹேபிட் தான். பட் அவரை பேசுறாரு, பேசும்போது முதல்வர் கிட்ட இருந்து அதுக்கு சிரிப்பு தான் பதிலாக கிடைக்குது, அவர் வந்து அப்ரோச் எல்லாம் பண்றாரு அப்படின்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது உண்மையில வந்து இது அவரோட ஆசீர்வாதத்தோட திமுகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலினோட ஆசீர்வாதத்தோட தான் ரஜினி இங்க பேச வைக்கப்பட்டாரா, பேச அழைத்து வரப்பட்டாரா அப்படின்ற கேள்விலாம் இருக்கு. அப்ப அது சரி அப்படின்ற இடத்துல வரும்போது அது துரைமுருகன் பண்ண ரியாக்ஷன் சரி அப்படின்ற இடத்துல முடியுது. ஏன் அப்படின்னா, நீங்க குறிப்பிடுற எந்த ஸ்டாலினா எந்த திமுக குறிப்பிட்ட அந்த ஸ்டாலினுடைய அந்த திமுகவுடைய முக்கிய பிரமுகர் நான். என்ன நீங்க வந்து நீங்க கலங்கப்படுத்துறீங்க அப்படின்னா அது என் கட்சியே எல்லாத்தையும் கலங்கப்படுத்துற மாதிரி தான். அதன் அடிப்படையில் வெளியிலேருந்து ஒரு நபர், நீ என்னோட கட்சிக்காரன் கிடையாது, என்னோட சக அமைச்சர்லாம் கிடையாது, அப்படி இருக்கும்போது வெளியிலேருந்து ஒரு நபர் வந்து நீ என்ன விமர்சனம் பண்ற அப்படின்னா அப்போ ஒண்ணு நான் விமர்சனம் பண்ணுவேன் அப்படின்ற இடத்துல இவர் பண்ணதும் சரி. இந்த இடத்துல தான் இதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ரெண்டு பேரும் பண்ணதும் சரி, இந்த ரெண்டு பேரும் பண்ணது தப்பு.
இல்ல சார், நீங்க இப்படி குறிப்பிடுறீங்க. ஆனா மூத்த பத்திரிகையாளர்கள் பக்கம் விமர்சனம் எப்படி வருதுன்னா, அங்க ரஜினி வந்து சரியா தான் பேசியிருக்காரு. அதாவது அவர் அந்த பேச்சு வந்து துரைமுருகனை குறிப்பிட்டு பேசல, பொதுவா ஒரு எல்லாருமே வந்து மூத்த அமைச்சர்கள் எல்லாருக்கும் தான் குறிப்பிட்டிருக்காரு. எல்லாமே ரேங்க் வாங்கின சீனியர்ஸு, ஒதுங்கி போகணும், இளைஞர்களுக்கு வழி வேணும்னு தான் ஒரு சிரிப்பு அலையை தான் உண்டாக்குனாரு. ஒரு யாருமே குறிப்பிட்டு துரைமுருகன் குறிப்பிட்டு அந்த கருத்தை தெரிவிக்கல அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
சார், நான் ஒரு விஷயம் ரொம்ப கேஷுவலாக ஒரு விஷயம் கேட்கிறேன். ஸ்டாலினுடைய அமைச்சரவையில் இருக்கிற ஒரு நபர், அவரை பத்தி துரைமுருகனை பத்தி அவர் குறிப்பிட்டு பேசினாரு. சரி, இப்போ நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் நான் எடுத்துக்கிறேனே, ரஜினி வந்து ஒரு கேஷுவலா பேசினாரு, வந்து அது வந்து யாரையும் குறிப்பிட்டு மனசை புண்படுத்தும் வகையில் அந்த வார்த்தையை பயன்படுத்தல, ரொம்ப இயல்பா பேசினாருன்னு வச்சுக்கோமே. அது துரைமுருகன் தவறா புரிஞ்சுட்டாருன்னு வச்சுக்கோமே. அப்ப துரைமுருகன் எந்த அளவுக்கு அந்த கருத்தால பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத துரைமுருகன் பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது அவர் தெரிவிக்கிற கருத்து மூலமா ஸ்டாலின் புரிஞ்சிருப்பார்ல, ஓ அந்த கருத்தால துரைமுருகன் இந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கிறாரா, தன்னோட அரசியல் வழிகாட்டி கலைஞர் எப்படி ஸ்டாலின் ஒரு வழிகாட்டியோ அதே மாதிரி துரைமுருகன் ஒரு வழிகாட்டி. அப்ப தன்னுடைய வழிகாட்டி தன்னோட குரு வந்து காயப்படுத்திருக்காரு ரஜினியால அப்படின்ற அடிப்படையில் உடனடியாக ஸ்டாலின் தானே இந்த விஷயத்தை வந்து முன் வந்து அவர் வாய் திறந்து பேசியிருக்கணும். அவர் ஏன் எதுவுமே பேசவே இல்லை? அவர் பேசாம அவர் என்ன விஷயம் அடுத்து எப்படி நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, பத்திரிகை செய்திகள் எப்படி வந்தது, உடனடியாக திரைத்துறையில் இருக்கிற முக்கிய பிரமுகர்கள் வந்து ஸ்டாலின் வந்து சந்திச்சு இந்த மாதிரி உங்க அமைச்சர்கள் இப்படி ஒரு வார்த்தை பேசிட்டாரு, இதனால வந்து ரஜினிகாந்த் வந்து கஷ்டப்படுறாரு, மனசு மண் துன்புறாரு, எனவே வந்து அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னதாகவும், உடனடியாக வந்து இவர் வந்து ஸ்டாலின் வந்து துரைமுருகனுக்கு ஒரு நிர்பந்தம் கொடுத்ததாகவும், ஒரு வேற வழி இல்லாமல் அவர் மன்னிப்பு கேட்டோம் அப்படி அந்த செய்தி வந்தது. எந்த வகையிலாவது ஏன் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய என்னோட அரசியல் வழிகாட்டி எப்படி வந்து ரஜினி அப்படி பேசலாம், அது அவர் காயப்படுத்துற வகையில் அவர் அப்படி பேசிட்டார் அப்படின்ற அளவில் ஏன் ஸ்டாலின் ஏன் கோவம் வரல இந்த விஷயத்துல? துரைமுருகனுக்கு கோவம் வந்திருக்கு, அவர் காயப்பட்டு அவருக்கு கோவம் வருது. ஏன் தன்னோட அரசியல் வழிகாட்டியை காயப்பட்ட இவருக்கு ஸ்டாலின் கோவம் வரல? அதுதானே இந்த விஷயத்துல நம்ம கேட்க வேண்டிய ஒரு நியாயமான கேள்வி இருக்கும்.
நீங்க ஒரு குறிப்பிட்டீங்க, திமுக மேடையில ரஜினியை யாரோ பேச வச்சிருக்கலாம்னு சொல்றீங்க. ஆனா இப்படி பார்க்கலாம் இல்லையா, ஒரு விருந்தினர் நம்ம ஒரு விழாவுக்கு அழைக்கும் போது அவங்க நம்ம சொல்லி கொடுத்தா நம்ம பேச வைக்கணும், ஒரு அஜெண்டா நம்ம கொடுக்கணுமா அவங்க பேசுறதுக்கு? இல்ல அவங்க விஷயத்தையும் தன்னால அவங்களே பேசலாம் இல்லையா?
நல்ல விஷயம், பேசலாம். பேசுறதுக்குன்னு சில வரம்புகள் இருக்கு. இப்ப ஒரு விருந்தினர் நம்ம கூப்பிடுறோம், அந்த விருந்தினர் வந்து திமுக பத்தி அங்க அவர் ஃப்ளோல விட்டுறீங்க, அவர் பாட்டுக்கு அவர் பேசுறதுக்கு ஒன் ஹவர் ஸ்டார்ட் கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், பேசுறதுக்கு 10 மினிட்ஸ் தான் நீங்க வைக்கிறீங்க, அவர் கொஞ்சம் அதிகமாக பேசணும் விருப்ப போறாரு. அவர் பேசுற ஒரு ஃப்ளோல உங்க கட்சியை பத்தியே உங்க தலைவர் ஸ்டாலினை பத்தி ஒரு வார்த்தை தவறு பேசுறாருன்னு வைங்களேன், அதை அப்படியே அனுசரிச்சு ஏத்துப்பீங்களா? அதை நீங்க தாங்க கூட்டு வந்தீங்க. அவருக்கு சார் அவர் பேசணும்ட்டா, அதாவது நீங்க கூப்பிடுற இப்ப இதுல வந்து ஒரு பிளைண்டா நம்ம ஒரு விஷயத்தை பார்க்க முடியாது, தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்ப இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்காக நீங்க வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை கூட்டு வந்தீங்களா, அல்லது வந்து உங்களுக்கு நேர் எதிரி சித்தாந்தம் கொண்ட யாரையாவது ஒரு அர்ஜுன் சம்பத்தியோ அல்லது அந்த மாதிரி தளத்துல இயங்கக்கூடிய நபர்கள் யாராவது நீங்க கூட்டு வந்து பேச வச்சீங்களா? கிடையாது.
இல்ல, திரைப்படத்துல ஒரு ஆளுமை,
நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்க. திரைப்படத்துல பல ஆளுமைகள் இருக்காங்க. திரைப்படத்துல வந்து திமுக எதிர்ப்பாளர் ஆளுமையிலும் அங்க இருக்கதான் செய்யறாங்க. ஆனா நீங்க ரஜினி செலக்ட் பண்ணதுக்கான காரணம் அவர் நமக்கு ஏற்ற மாதிரி பேசுவாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க இது பண்றீங்க. அப்படின்ற ஒரு முடிவு பண்ணி தானே அவரை நீங்க கூப்பிடுறீங்க, சரிங்களா? நீங்க செலக்ட் பண்ற கெஸ்ட்ல நீங்க அங்க ஒரு விஷயத்த சொல்லாம சொல்றீங்க, இவர் நம்ம கட்சிக்கு அனுசரமா நம்ம சொல்லக்கூடிய அந்த அஜெண்டால தான் அவர் பேசுவார் அப்படின்றத நீங்க எதிர்பார்க்கறீங்க அவர்கிட்ட. அதனால தான் அவரை கூட்டு வரீங்க. இல்ல பொதுப்படையா ஒரு நபரை கூட்டு வந்தாருன்னா அவர் உங்க கட்சியை விமர்சனம் பண்றாருன்னு வைங்களேன், உங்களோட வாரிசு அரசியல் விமர்சனம் பண்றாருன்னு வைங்களேன், அப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க? அந்த அது உங்களுக்கு அசிங்கமால போய் முடியும். அப்படி இருக்கும்போது செலெக்ஷன்ஸ் வந்து யாருன்றதுலே உங்களோட நீங்க ஒரு அரசியல் என்னன்றதை சொல்லிடுறீங்க. அப்படின்ற பட்சத்துல அவரை கூட்டு வந்து நீங்க அந்த மேடையில பேச வைக்கும் பொழுது அவருக்கு உங்க கட்சியோட உள் விவகாரத்தை டச் பண்றாரு. அதை டச் பண்றதுக்கான அவசியம் கிடையாது. சப்போஸ் சரி ஓகே அவர் ஒரு ஆர்வத்துல டச் பண்ணி பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன கேட்கறேன்னா, திரைத்துறை நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ரெகுலரா பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்கா? ரெகுலரா தொலைக்காட்சியில தமிழக அரசியல கவனிக்கிற பழக்கம் இருக்கா? தமிழக அரசியல் இந்திய அரசியல் ஒன்றோட ஒன்று தொடர்பு கவனிக்கிற பழக்கம் இருக்கா? ஸ்டாலின் ஆட்சி அமைச்சு 3 வருஷம் ஆச்சு. இந்த 3 வருஷத்துல உள்ள என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, எப்படி எல்லாம் ஒவ்வொரு கட்டமா பரிணாமம் அமைச்சு, இதெல்லாம் வந்து கவனிக்கிற பழக்கம் இருக்கா? கட்சியோட உள்விவகாரம் இப்போ இடையில வந்து mayor election Kanchipuram, Coimbatore mayor election எவ்வளவு பேர் குளறுபடி நடந்துச்சு. இது கடந்த காலத்துல கலைஞர் இருந்த மாதிரி இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்த மாதிரி நான் பார்க்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்கு. கட்சியினுடைய தலைமைக்கு, சென்னையில இருக்க கட்சியின் தலைமைக்கு கட்டுப்படாத பல கவுன்சிலர் இருந்தாங்கிறத வெளிப்படையா பார்த்தோம். அப்ப ஏன் ரஜினி கருத்து சொல்லல? இப்ப என்ன சொல்ல வராரு ரஜினி? தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு என்னென்ன நெருக்கடி இருக்கு, மூத்தவர்கள் என்னென்ன நெருக்கடிகள் இருக்கு, நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஸ்டூடெண்ட்ஸால அவரோட பதில் சொல்லணும், அவரோட ஸ்லாங்ல சொல்லணும், நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஸ்டூடெண்ட்ஸால ஸ்டாலின் என்ன அளவுக்கு நெருக்கடிங்கிறது வருத்தப்பட்டு அவர் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அப்ப கீழ்மட்ட கவுன்சிலர் எவ்வளவு நெருக்கடி உண்டாங்க. அப்பெல்லாம் ரஜினி கருத்து சொல்லலாம், நீங்க பேப்பர் படிக்கல அவரு, இல்ல அன்னைக்கு ஏதோ அவர் எங்க பிஸியா இருந்துட்டார் சொல்றது புரியுதுங்களா? அதை அவர் விஷயத்தை தெரியப்படுத்தாரு. கட்சியுடைய உள்மட்டத்தை அவர் பாக்குறாருன்னா இதன் காரணமா நான் சொல்றேன், அவர் வந்து சும்மாவெல்லாம் சொல்லில்லைங்க, அந்த மாதிரி அஜெண்டால பேச வைக்கப்பட்டார் அப்படிங்கிறத சொல்றேன். அதை நான் கூடுதல் உதாரணத்தோட ஏற்கனவே சொல்றேன் பாத்தீங்களா. அவர் பேசின கருத்தால தன்னோட அமைச்சர் சஃபர் ஆயிருக்கிறாரு. சஃபர் ஆனதை பத்தி ஸ்டாலின் வந்து ஐயோ நம்ம அமைச்சர்
ஒருத்தர் தான் சஃபர் ஆயிருக்குன்னு குறிப்பிடுறாங்க.
ஏன்னா அவர் பேர் குறிப்பிட்டு சொன்னதால நிருபர்களும் அவர்கிட்ட தான் மைக் போட்டாங்க. இப்ப இதே மாதிரி போயிட்டு டிஆர் பாலுக்கு வந்து மைக் போட்டு அவர் சொல்லியிருக்காருங்க மூத்தவர்னு சொல்லி அவர் எல்லாரும் தாங்க சொன்னாரு, உங்களோட கருத்துன்னு சொல்லி சொன்னா அவர் ஒரு பதில் சொல்லியிருப்பாரு. ஏவாளுக்கு ஒரு மைக் போட்டிருந்தா அவரும் சொல்லியிருப்பார். ஒவ்வொருத்தருக்கும் போட்டிருந்தா ஒவ்வொருத்தரும் சொல்லியிருப்பாங்க. அங்க வந்து நிருபர்கள் வந்து துரைமுருகன் அட்ரஸ் பண்ணாங்க. அட்ரஸ் பண்ணும்போது அவருக்கு வாய்ப்பு கிடைச்சு அந்த வாய்ப்புல அவர் தெரியப்படுத்துறாரு, அவ்வளவுதான்.
இங்க ரஜினி பேசுனதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இப்போ இத்தனை ஆண்டு காலம் ஒரு சீனியர் ஒரு கலைஞரோட பயணிச்சிருக்காரு. கலைஞரோட கண்ணிலே விரலை விட்டு ஆட்டினவர் துரைமுருகன். அப்படி இருக்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப் யூன்னு சொல்லியிருக்காரு. இப்ப துரைமுருகனை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கட்டி மேய்க்கிறது சிரமமா?
அப்படி இருக்கும் பட்சத்துல துணை முதல்வரா உதயநிதி இங்க வந்தா அவர்களால சமாளிக்க முடியாதோ அப்படின்ற ஒரு பார்வை ஒண்ணு பார்க்கப்படுது இல்லையா?
நீங்க இது வெளிப்படையாக அதுக்காக தாங்க நடத்தப்பட்டிருக்கு. இது அதன் காரணமாக தான் வந்து ரஜினி வந்து அந்த கருத்தை தெரியப்படுத்திருக்காரு. அவர் சம்மந்தம் இல்லாமல் இந்த கருத்தை இந்த நேரத்தில் தெரியப்படுத்தலை. நிகழ்ச்சி வேற ஒரு விஷயத்துக்கான நிகழ்ச்சி. அந்த விஷயத்துல கட்சியுடைய உள் விவகாரத்துல சீனியர்களை பத்தி ரஜினி கருத்து தெரிவிக்கிறார். அது இந்த டைம்ல ஏன் செய்யறாரு அப்படின்னும் போது, இந்த டைம் நம்ம இந்த பேசியிருக்க இந்த டைம் என்னமான டைம், கட்சிக்குள்ள ஒரு சீர்திருத்தம் நடந்துட்டு இருக்கு. நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கேன், திமுக கட்சிக்குள்ள ஒரு சீர்திருத்தம் நடக்குது. அந்த சீர்திருத்தம் என்ன அப்படின்னா, உதயநிதியை சென்டரா வச்சு சில சீர்திருத்த வேலைகள் நடக்குது. அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட பதவிக்கு ஹையர் பண்ண பாக்குறாங்க. ஆல்ரெடி அவர் ஒவ்வொரு விஷயமும் ஹையர் ஆகிட்டே தான் வராரு. அவருடைய ஹையர், அவருடைய தலைமைக்கு அவருக்கு ஈக்குவலா அவர் ஒரு கமெண்ட் சொன்னார்னா அந்த கமெண்டை எந்த விதமான மறுப்பு இல்லாம பின்பற்றக்கூடிய நபர்கள் வேணும்ன்றதை கட்சி தலைமை முடிவு பண்ணுது. அதன் காரணமா தான் அதுக்கேற்ற மாதிரி அவரோட கமாண்டுக்கு கீழ்ப்படியக்கூடிய அளவுல இருக்கிற மாதிரி அவருக்கு ஈக்குவலான ஏஜ் அல்லது அவரோட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற ஏஜ், அவரோட பெரிய உள்ள அறிவு ஞானத்துல, விஷய ஞானத்துல, எக்ஸ்பீரியன்ஸ்ல எல்லாத்துலயும் ரொம்ப சீனியர்ஸ் இருக்கக்கூடாது. இருந்தாலும் அது அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அடிப்படையில் பார்த்தா அது ஒரு கிளாஸ் இருக்கும்ல, ஈகோ இருக்கும்ல. ஏன்னா நான் நேற்று எவ்வளவு நாள் பயணிச்சிருக்கேன், நீ நேற்று வந்து நீ அப்படின்ற அது இது வந்து என்னன்னா மதிக்கக்கூடாதுலாம் கிடையாது. அவங்க எக்ஸ்பீரியன்ஸுக்கு இப்ப எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் ஒரு ஜூனியர் போய் அவர் என்ன ஆர்டர் போட முடியும்? அவர் ஒரு கேள்வி வச்சாங்கன்னா, பா இது எனக்கு தெரியாதப்பா, இவ்வளவு நாள் இதுல பயணிச்சுட்டு இருக்கலாம், இப்ப நேத்தானே நீ வந்த இந்த விஷயத்தை எப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் அவருக்கு ஒரு மாற்று வழியை சொல்லுவார்.
ஒரு நெருக்கடி இருக்குன்னு குறிப்பிடுறீங்க.
ஆமா, ரெண்டு கமாண்டா வந்துட்டு இருக்கும். அப்ப அதனால வந்து உதயநிதி சென்டரா வச்சு சில சீர்திருத்த வேலை நடக்குது. அதன் காரணமா நடந்த ஒரு நிகழ்ச்சியா தான் அதை பாக்குறேன். அதன் காரணமா ரஜினி வந்து அப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சாருன்னு அப்படின்னு நான் பாக்குறேன். இது வந்து உதயநிதியை மையமா வச்சு நடக்கக்கூடிய வேலை. ஏன்னா இன்னொரு ஒரு நிகழ்ச்சியில உதயநிதி அவர்களே வந்து தெரியப்படுத்திருக்கிறாரு. ஒரு இன்ஜினியர்ஸ் மீட்டிங் நினைக்கிறேன், அதில் சொல்லியிருக்காரு, யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் கட்சி நோக்கி வர தயாரா இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வழி விடணும்னு சொல்லியிருக்காரு. இது எப்ப ரஜினிகாந்த் பேசின விஷயம், துரைமுருகன் குறித்து ரஜினிகாந்த் பேசின விஷயத்துக்கு மறாத நாள் வந்து உதயநிதி இந்த கருத்தை சொல்றாரு. இது எல்லாமே பாருங்க, திரும்ப திரும்ப ஒரு புள்ளியில வந்து இணையுது. அது நான் ஏற்கனவே திரும்ப சொன்ன மாதிரி அமைச்சர் உதயநிதி மையமா வச்சு சில அரசியல் வேலைகள் நடக்குது. அப்ப அவரோட கட்டுப்பாட்டுக்கு அவர் ஒரு கமெண்ட் போட்டோம்னா அந்த கமெண்ட்டை கேட்கக்கூடிய ஆட்கள் கட்சியில எல்லா மட்டத்திலையும், மண்டல மட்டத்துல, மாவட்ட மட்டத்துல, ஊராட்சி மட்டத்துல, எல்லா மட்டத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஆட்கள் இருக்கணுங்கிறது கட்சி விரும்புது. அப்ப சீனியர்ஸ்க்கு வந்து நீங்களே வந்து ஒதுங்கிங்க அப்படிங்கிறத சொல்லாம சொல்றது, ரஜினி மூலமா அப்படி ஒரு விஷயத்தை கன்வே பண்றாங்க அப்படிங்கிறத அதை பார்க்க வேண்டியதா இருக்கு.
இதையொட்டியே தமிழகத்தை சேர்ந்த பாஜகவோட பிரமுகர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னா, நல்லா யோசிச்சு பார்க்கணும் இதை. திமுகவோட மூத்த அமைச்சர்கள்லாம் ஸ்டூடெண்டா, அவர்கள்லாம் ஆசான்கள். கலைஞர்கிட்ட இருந்து வந்தவங்க, ஸ்டாலினுக்கு அரசியல் கத்துக் கொடுத்தவங்க, அவங்கெல்லாம் நீங்க ஆசானா பார்க்கணும், அவங்கள ஸ்டூடெண்டா விமர்சிக்கிறீங்க அப்படின்னு முன்மொழிஞ்சிருக்காங்க. இது எப்படி பார்க்கணும்?
சரியான விஷயம் பேசியிருக்காங்க அவங்க. அடிப்படையில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிங்க, இவங்கெல்லாம் வந்து கலைஞர் கூட பழக்கப்பட்டு வந்தவங்க. கலைஞர்னா யாரு? அவர் அந்த கட்சியினுடைய நிறுவனர், கட்சியினுடைய முக்கியமான கட்சியினுடைய நிறுவனர்னா நிறுவனர் வந்து அண்ணா, அறிஞர் அண்ணா நிறுவி இருக்காரு. ஆனா அந்த கட்சியை இந்த அளவுக்கு உயிர்ப்பட கொண்டு வந்ததுல மிகப்பெரிய பங்கு வந்து கலைஞரோடது, மிகப்பெரிய உழைப்பாளி.
உழைப்பாளி, திமுகவான உழைப்பாளி.
அதோடைய அந்த கட்சி இவ்வளவு நாள் நிலைச்சதுக்கு காரணம் கலைஞரோட பேசாங்க, அவரோட உழைப்பு தாங்க. அது இல்லாட்டி அது இந்த அளவுக்கு நிலைச்சிருக்காது. அவர் மேல இருக்க 1000 விமர்சனம் நமக்கு இருக்கலாம். பட் இருந்தாலும் வந்து அவர் வந்து செஞ்சிருக்க அந்த வேலைங்கிறது இன்னைக்கு வரையும் அந்த கட்சி வந்து 60 ஆண்டு காலமா இங்க ஸ்ட்ராங்கா நிற்குதான், அது காரணம் வந்து அவரோடது. அப்படி இருக்கும்போது அவர் மட்டும் அந்த வேலையை செஞ்சில்லை. அவர் அந்த பயணத்துல இருக்கும்போது அவர் எங்கேயும் மனசு உடஞ்சாம இருக்கிறதுக்காக அவருக்கு பக்கபலமா இருந்த முக்கியமான சீனியர்ஸ்லாம் துரைமுருகன், பொன்முடி, ஏவாவேலு, இந்த மாதிரியான நபர்கள்லாம் அவங்களோட சேர்ந்து முக்கியமான பயணிச்ச முக்கியமான நபர்கள். அப்படி பார்க்கும்போது இவங்க எல்லாருமே தான் வந்து அதுல சீனியர். இவங்க எல்லாருமே ஆசிரியர்ன்ற இடத்த கலைஞர் எப்படி ஒரு ஆசிரியரோ, அன்பழகன் எப்படி ஒரு ஆசிரியரோ, அவங்களுக்கு அப்புறம் இவங்க எல்லாம் உயிரோடு இருக்க ஆசிரியர்கள், அவங்க ஈக்குவலான உயிரோடு இருக்க ஆசிரியர்கள். அப்படி இருக்கும்போது அந்த அடிப்படையில் தான் அவங்களை பார்க்கணும், ஸ்டூடெண்ட்ஸா பார்க்கக்கூடாது. தமிழிசை சவுந்தரராஜன் சொன்ன கருத்து சரிதான், அவங்கள ஒரு ஆசானா கருதி அதன் அடிப்படையில் அவங்களுக்கான மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது சரி, நல்ல கருத்து தான்.
இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் பார்க்கப்படுது. இப்போ ஒரு குறிப்பிட்ட வயது வந்ததுன்னா பதவியிலையோ கட்சியில இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது, ஏன்னா அப்பதான் இளையத்தமிழுக்கு வழிவிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை பார்க்கப்படுது. இப்போ பாஜகவில் 75 ஆண்டு காலம் பயணிச்சுட்டா அது ரெஸ்ட்னு ஒன்று அறிவிச்சிடுறாங்க, அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்றாங்க, கட்சி பணியில அவங்கள அழைச்சு வரல. இது போல இந்த திமுகவில் ஏன் அதை செயல்படுத்துறது?
இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். கட்சியில வந்து ஒரு வயது நிர்ணயம் பண்றது அப்படிங்கிறது மூலமா அந்த அந்த ஒரு அப்படி ஒரு தேவையை ரஜினியுடைய இந்த பேச்சு மூலம் ஒரு விவாதத்தை வந்து உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இது வந்து இதுக்கான முன்னோடி பார்த்தீங்கன்னா பாஜக அபிஷியலா சொல்லலாட்டி கூட அவங்க அதை வந்து மறைமுகமாக அதை பின்பற்றிட்டு இருக்காங்க. 75 வயது ஆனால் அந்த நபர் வந்து ஓய்வு பெறணும் அப்படிங்கிறதுல அத்வானில இருந்து முரளி மனோகர் ஜோஷில இருந்து அதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து அந்த கிரைட்டீரியால மோடி வர போறாரு அப்படிங்கிறது ஒரு டாக்கா போயிட்டு இருக்கு. இப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து திமுகக்குள்ளேயும் தேவைப்படுதோ அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு விவாதத்தையும் இது உருவாக்கி இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்பு இந்த திமுக அப்படிங்கிறது, திமுக கட்சிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறந்த ஒரு கட்சி. அதாவது இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு அப்படிங்கிறது இந்தியாவிலே வந்து எந்த ஒரு மாநில கட்சியோ எந்த ஒரு தேசிய கட்சியோ கூட இந்த அளவுக்கான ஒரு விஷயத்துல கட்சி கட்டமைப்புல இந்த ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவ்வளவு காலமா எதிர்கட்சியா இருக்கும்போதும் எம்ஜிஆர் இருந்த பேர்ல 13 ஆண்டுகள் எதிர்கட்சியா இருந்தாங்க. அதன் பிறகு 10 ஆண்டுகள் ஜெயலலிதா ஆட்சியில 10 ஆண்டுகள் எதிர்கட்சியா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கூட கட்சி கரைந்து போயிடாம கட்சியுடைய மற்ற உறுப்பினர்கள், தொண்டர்கள், அந்த கேடர்ஸ் எல்லாத்துக்கும் உயிர் போட வச்சிருந்ததுல வந்து ஒரு முக்கியமான ரோல் வந்து கலைஞர் பார்த்தாரு. அதன் பிறகு ஸ்டாலின் பார்க்குறாரு அப்படின்றவங்களே ரொம்ப கட்சி கட்டமைப்பு சிறப்பாக இருக்கும். கீழ்மட்டத்துல பார்த்தீங்கன்னா கூட இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்கும். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து 70 ஆண்டுகள் 80 ஆண்டுகள் வரலாறுகள் வந்து இன்னமும் கூட அதை டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கான எல்லா டேட்டாஸும் அவங்க கையில வச்சிருக்கக்கூடிய ஒரு சிறந்த கட்டமைப்பு கொண்ட ஒரு கட்சி. அப்படிப்பட்ட ஒரு கட்சியில மூத்தவர்கள் கட்சியினுடைய சீனியர்களை எப்படி நடத்தணும், எப்படி அவங்களுக்கான எண்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவில்லாம இருக்கோ அப்படிங்கிறதான் வந்து இந்த விஷயம் நம்மளுக்கு கேள்விக்குள்ளாக்குது. இது காரணம் பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர் தான் பார்க்கணும். ஏன்னா கலைஞர் தான் வந்து இந்த கட்சியினுடைய முக்கியமான ஃபேஸ் அப்படிங்கிறத பார்த்தோம். அவரு இந்த கட்சியினுடைய இந்த கட்சிக்கு எப்போ கரைஞ்சு போறது கரைஞ்சு போயிருக்கலாம். அது கரைஞ்சு போகாம உயிர் போட வச்சிருந்த ரோல் வந்து அவரோடது. அப்படி இருக்கும்போது அவர் இந்த கட்சியில சாவர வரையும் இந்த கட்சியோட தலைவராகவே பயணிச்சு வந்தவர் அவர். அப்படி இருக்கும்போது அவர் இந்த கட்சியில இந்த மாதிரியான அந்த ஓய்வு பெற்றவர்கள் எப்போ ஓய்வு பெறணும், அதாவது கட்சியில மூத்தவர்கள் எப்போ ஓய்வு பெறணும் அப்படின்ற ஒரு கிரைட்டீரியா, ஒரு வயது வரம்பை நம்ம கொண்டு வந்தா அது எங்க நமக்கு ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிறதுனால அவர் பின்பற்றாம கூட போயிட்டாரு. பட் இன்னைக்கு அவர் மறைஞ்சிட்டாரு. அவர் மறைஞ்ச பிறகு இப்ப இந்த டாக் வந்து கட்சிக்குள்ள உருவாக ஆரம்பிச்சிருச்சு. கலைஞர் கூட அவருக்கு ஈக்குவலா சக தோழர்களா டிராவல் பண்ணிட்டு இருந்த அடுத்த மூத்தவர்களா இருக்கக்கூடிய டிஆர் பாலு இல்ல துரைமுருகன் போன்ற நபர்கள், இந்த மாதிரி மூத்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து நிக்குது. அன்னைக்கு கலைஞர் வந்து அவர் அந்த அதிகாரத்தை ஏற்றக்கூடிய முக்கியமான இடத்துல இருந்தாலும் அவர் அந்த அவருக்கு தான் அவருக்கு அந்த கட்டுப்பாடு அவர் விதிச்சுக்கல. ஆனா அவருக்கு அடுத்து வர மற்ற சீனியர்ஸ்க்கு இந்த கட்டுப்பாடு நீ தேவைப்படுதோ அப்படின்ற ஒரு கேள்வியில வந்து இதெல்லாம் நிக்குது.
இல்லை, இது சரியான நேரமா இது இந்த அஜெண்டா எடுத்துட்டு வர்றதுக்கு?
இது சரியான நேரமா அப்படிங்கிறத திமுக தலைமை தான் சொல்லணும். ஏன்னா திமுக தலைமை தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு சீர்திருத்தத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. உதயநிதின்ற போல ஒரு இளம் ரத்தத்தை பாய்ச்சணும் அப்படிங்கிற அளவுல ஒரு சீர்திருத்தத்தை நோக்கி நகர்றாங்க. அப்படின்ற பட்சத்துல அவருக்கு ஏத்த மாதிரியான சில கேடர்ஸ் இங்க வச்சுக்கணும் அப்படிங்கும்போது மூத்தவர்களுக்கு ஓய்வு கொடுத்து அமைச்சோம்னா அடுத்து இவர் வழிகாட்டுவாரு, இவர் வந்து எல்லா கமெண்ட்ஸ் அவங்களுக்கு கொடுப்பாரு. அந்த கமெண்ட்ஸ் கரெக்டா யாரும் அங்கிருந்து கீழே இருந்து எங்கேயும் எதிர்ப்பு வராம அதை பின்பற்றக்கூடிய இடத்துக்கு தள்ளப்படுவாங்க. அப்படிங்கிறதுனால வந்து அந்த ஒரு கட்சியோட ஒழுங்கமைப்புக்காக அதை வந்து அந்த ஒரு விஷயத்துக்காக இதை இனிஷியேட் பண்ணி கொண்டு போறாங்க. அதை வந்து இதை நான் எப்படி பாக்குறேன்னா, இந்த விஷயத்தை கட்சியினுடைய உள் விவகாரம், இது கட்சி அறிவாலயத்தில் ஒரு கூட்டத்தை போட்டு ஒரு நாளோ ரெண்டு நாளோ அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிகள் நடத்துற மாதிரியான கூட்டங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரம் கூட நடத்துவாங்க. அந்த மாதிரிலாம் கூட்டம் போட்டு கூட இதுல என்ன கிரைட்டீரியா ஃபிக்ஸ் பண்ணலாம், என்ன மாதிரியான ஒரு பைலா வகுக்கலாம், இந்த விஷயத்துக்கு அந்த மூத்தவர்கள் எப்போ ஓய்வு பெறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக கிளியரா ஒரு பைலா உருவாக்கலான்ற தேவை இருக்கு. ஏன்னா தமிழக அரசியல்ல கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் பயணிச்ச திமுக ஆனது தமிழக அரசுல அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுவதற்கு வயசு இருக்கு, 58 வயசு இருக்கு, அப்புறம் அது 60 ஆக்குறாங்களா இருக்கு. எப்படி ஒரு மாநிலத்தினுடைய நிர்வாக மட்டத்தில் அது இருக்கோ அந்த மாதிரி ஒரு கட்சிக்கும் அது இருக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியமான ஒண்ணு. ஏன்னா வந்து இது இல்லாதனால வரக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அது வந்து எண்ட்லெஸ்ஸா போகும். எல்லா விஷயத்தையும் நீங்க சிறப்பாக கையாளுறீங்க, ஆனா பர்டிகுலரா இந்த விஷயத்துல உங்களால கையாள முடியாம போகும்போது அது இவ்வளவு பல கேள்விகளையும் சொசைட்டில வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசு செய்யக்கூடிய திட்டங்களை பத்தி விமர்சனம் பண்ணாம திமுக பத்தி விமர்சனம் பண்ணக்கூடிய இடத்துக்கு தள்ளப்படுது. ஊடகங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரஜினி பேசுனது சரியா, துரைமுருகன் பேசுனது சரியா, ஸ்டாலின் ஏன் அமைதியா இருந்தாரு, ஸ்டாலின் ஏன் வெளிநாடு போகும்போது ஏன் வந்து இவர் வரல, கல்லறை பார்க்க போகும்போது ஏன் வந்து துரைமுருகன் மிஸ் ஆயிட்டாரு, அவர் மேல கோவம் இருக்கா, அவர் மிரட்டினாரா, இந்த மாதிரி எல்லாம் டிபேட்ஸ்லாம் ஏன் இதெல்லாம் தேவையில்லாத அந்த டிபேட்ஸ் உருவாக்குறாங்க. திமுக ஜென்யூனா அந்த பிரச்சனை ஹேண்டில் பண்ணிருக்கலாம். அப்படி அவங்க ஜென்யூனா ஹேண்டில் பண்ண தெரியாமையோ அல்லது அப்படி பண்றதுக்கான தயக்கம் ஏதோ இருக்குதான்னா தெரியல, அதை இந்த மாதிரி விஷயம் ஹேண்டில் பண்ணி அது தேவையற்ற சர்ச்சையை தமிழக அரசியல தேவையற்ற ஒரு சர்ச்சையை உருவாக்குறதுக்கு திமுக காரணமாக அமைஞ்சிச்சு அப்படின்னு பாக்குறேன்.
நல்ல ஒரு விவாதம். இதுல நிறைய உள்நோக்கு கருத்தெல்லாம் குறிப்பிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.